குறள் எழுநூற்றி நாற்பத்து ஒன்று. ஆற்று பவர்க்கும் அரண்பொருள் அஞ்சித்தற் போற்று பவர்க்கும் பொருள். குறள் விளக்கம். பகைவர் மீது படையெடுத்து செல்பவர்க்கும் கோட்டை பயன்படும். பகைவர்க்கு அஞ்சி தம்மை பாதுகாத்து கொள்ள முனைவோர்க்கும் கோட்டை பயன்படும். குறள் எழுநூற்றி நாற்பத்து இரண்டு. மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடைய தரன். குறள் விளக்கம். ஆழமும் அகலமும் கொண்ட அகழ், பரந்த நிலம், உயர்ந்து நிற்கும் மலைத்தொடர், அடர்ந்திருக்கும் காடு ஆகியவற்றை உடையதே அரணாகும். குறள் எழுநூற்றி நாற்பத்து மூன்று. உயர்வகலம் திண்மை அருமையின் நான்கின் அமைவரன் என்றுரைக்கும் நூல். குறள் விளக்கம். உயரம், அகலம், உறுதி, பகைவரால் அழிக்க இயலாத அமைப்பு ஆகிய நான்கும் அமைந்திருப்பதே அரணுக்குரிய இலக்கணமாகும். குறள் எழுநூற்றி நாற்பத்து நான்கு. சிறுகாப்பிற் பேரிடத்த தாகி உருபகை ஊக்கம் அழிப்ப தரன். குறள் விளக்கம். உட்பகுதி பரந்த இடமாக அமைந்து பாதுகாக்கப்பட வேண்டிய பகுதி சிறிய இடமாக அமைந்து கடும் பகையின் ஆற்றலை அழிக்கக்கூடியதே அரண் எனப்படும். குறள் எழுநூற்றி நாற்பத்து ஐந்து. கொளற்கரிதாய் கொண்டகூழ் தாகி அகத்தார் நிலைக்கெளிதாம் நீரது அரண். குறள் விளக்கம். முற்றுகையிட்டு கைப்பற்ற முடியாமல் உள்ளேயிருக்கும் படையினர்க்கும் மக்களுக்கும் வேண்டிய உணவுடன் எதிரிகளுடன் போர் புரிவதற்கு எளிதானதாக அமைக்கப்பட்டுள்ளதே அரண் ஆகும். குறள் எழுநூற்றி நாற்பத்து ஆறு. எல்லா பொருளும் உடைத்தாய் இடத்துதவும் நல்லாள் உடையது அரண். குறள் விளக்கம். போருக்கு தேவையான எல்லா பொருள்களும் கொண்டதாகவும் களத்தில் குதிக்கும் வலிமை மிக்க வீரர்களை உடையதாகவும் இருப்பதே அரண் ஆகும். குறள் எழுநூற்றி நாற்பத்து ஏழு. முற்றியும் முற்றா தெரிந்தும் அறைப்படுத்தும் பற்றற்கரியது அரண். குறள் விளக்கம். முற்றுகையிட்டோ முற்றுகையிடாமலோ அல்லது வஞ்சனை சூழ்ச்சியாலோ பகைவரால் கைப்பற்றப்பட முடியாத வலிமையுடையதே அரண் எனப்படும். குறள் எழுநூற்றி நாற்பத்து எட்டு. முற்றாற்றி முற்றி எவரையும் பற்றாற்றி பற்றியார் வெல்வது அரண். குறள் விளக்கம். முற்றுகையிடும் வலிமை மிக்க படையை எதிர்த்து உள்ளேயிருந்து கொண்டே போர் செய்து வெல்வதற்கு ஏற்ற வகையில் அமைந்ததே அரண் ஆகும்.
குறள் எழுநூற்றி நாற்பத்து ஒன்பது. முனைமுகத்து மாற்றலர் சாய வினைமுகத்து வீரெய்தி மாண்ட தரன். குறள் விளக்கம். போர் முனையில் பகைவரை வீழ்த்துமளவுக்கு உள்ளே இருந்து கொண்டே தாக்குதல் நடத்தும் வண்ணம் தனிச்சிறப்பு பெற்று திகழ்வதே அரண் ஆகும். குறள் எழுநூற்றி ஐம்பது. எனைமாட்சி தாகிய கண்ணும் வினைமாட்சி இல்லார்கண் இல்லது அரண். குறள் விளக்கம். கோட்டைக்கு தேவையான எல்லாவித சிறப்புகளும் இருந்தாலும் கூட உள்ளிருந்து செயல்படுவோர் திறமையற்றவர்களாக இருந்தால் எந்த பயனும் கிடையாது.